ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ பிறந்திருக்கக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டை பற்றியும் இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுதுன்னு தாங்க. இது கூடவே இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு வந்து நீங்கள் எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செஞ்சுருந்தீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக அமையும் அப்படின்னு தொடர்ந்து பார்க்கலாங்க. ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்க போது ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. இந்த தமிழ் புத்தாண்டை விஸ்வவசு அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டு என்னைக்கு பிறந்திருக்குது அப்படின்னா 14/4/2025 திங்கட்கிழமை நேற்று தாங்க. சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறுறப்ப தான் தமிழ் மாத பிறப்பு அப்படின்னு நாம சொல்கிறோங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே மீன ராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் இப்போ மேச ராசிக்கு மாறி இருக்கிறாரு. அதை தாங்க தமிழ் மாத பிறப்புங்க. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு மாறுறதுனால இது தமிழ் மாத பிறப்பு ஆரம்பமான சித்திரை தமிழ் வருட பிறப்பாகவும் நமக்கு அமைஞ்சிருக்குதுங்க. கிருஷ்ண பக்ஷ பிரதமையும் சுவாதி நட்சத்திரமும் வஜ்ர நாம யோகமும் கௌளவ கர்ணமும் சித்த யோகமும் கூடிய சுபயோக சுபதனத்துல தாங்க சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறி இருக்கிறாரு. அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அதாவது ஞாயிற்றுக்கிழமை நைட்டிலே, அதாவது விடிஞ்ச காலையில் வந்து திங்கட்கிழமை அப்படிங்கிற கணக்குப்படி இரவு 2:38 மகர லக்னத்தில் தமிழ் வருட பிறப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய விஸ்வவசு வருஷம் வந்து பிறந்திருக்குதுங்க. 60 ஆண்டுகள் அடங்கிய பட்டியலில் 47வதா வரக்கூடிய ஆண்டாதாங்க இந்த விஸ்வவசு வந்து பிறந்திருக்குது. இந்த தமிழ் புத்தாண்டை வந்து எப்படி கொண்டாடுறது அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியறது இல்லைங்க. நம்முடைய முன்னோர்கள் வந்து இதை வழக்கமாக செஞ்சுட்டு இருந்த ஒன்றா தான் அமைஞ்சது. ஆனால் காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா இதை பல பேர் மறந்துட்டாங்க. அது என்னென்ன அப்படின்னு நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரலாங்க. இந்த தமிழ் புத்தாண்டான அன்னைக்கு கனி காணுதல் அப்படின்னு சொல்லக்கூடியதை ஒன்று செய்யணுங்க. காலைல எழுந்திரிச்ச உடனே அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தாம்பழத்தில் முக்கோணி அப்படின்னு சொல்லக்கூடிய மா, பலா, வாழை இதெல்லாம் வைக்கணுங்க. கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் வேறு ஏதாவது பொருட்களையுமே வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கொன்றை மலர் இல்லைன்னா வேறு ஏதாவது மஞ்சள் கலரில் இருக்கக்கூடிய பூவையும் வச்சுக்கணுங்க. இது கூடவே வெற்றிலை பாக்கு, ஒரு எலும்பச்சை பழம், கண்ணாடி இதெல்லாம் வைக்கணும். ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா அரிசி, பருப்பு, மஞ்சள் இதெல்லாம் வைக்கிற பழக்கமுமே இருக்குதுங்க. அதுவுமே வச்சுக்கலாம். சில்லறை காசு, ரூபாய் நோட்டுகள், நகைகள் இப்படின்னு எல்லாமே வைக்கலாங்க. இப்படி நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கக்கூடிய பிளேட்டை வந்து காலையில் எழுந்திரிச்ச உடனே நம்ம எந்த இடத்த ஃபஸ்ட்டு பார்ப்போமோ அந்த இடத்துல கண் பார்வைக்கு தெரியிற மாதிரி வைக்கணுங்க. இந்த தமிழ் புத்தாண்டான அன்னைக்கு தாம்பழத்தை தாங்க நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும். அப்படி பார்த்தோம்னா நம்மளுக்கு எந்த ஒரு குறையுமே ஏற்படாமல் மகாலட்சுமியின் திருப்பார்வை அப்படிங்கிறது நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். கண்ணாடியில் உங்கள் முகத்தை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இஷ்ட தெய்வத்துக்கிட்ட இல்லைன்னா குலதெய்வத்துக்கிட்ட இந்த புது வருஷம் வந்து நல்லபடியாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வெற்றியை தரக்கூடிய ஆண்டா அமையணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு அறுசுவைகளை நம்மளோட உணவுல சேர்த்துக்கணும் அப்படிங்கிற வழக்கமும் இருக்குதுங்க. இது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைங்க, மற்ற மாநிலத்தில் வந்து புத்தாண்டு பிறந்தாலுமே இந்த அறுசுவைகளை அவங்களோட உணவுல சேர்த்துக்கிற வழக்கம் வந்து இன்றைக்குமே நிறைய பேர் செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. ஏன்னா ஒரு வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் எல்லா வகையான விஷயங்களும் நமக்கு கலந்து தாங்க நடக்கும். அதை யாராலும் மாற்றவே முடியாது. அந்த நேச்சுரலை வந்து நம்ம ஏற்றுக்கிற விதமாகவும் இறைவன் வந்து நமக்கு நன்மை செய்யணும் அப்படின்னு பிரார்த்திக்கும் விதமாகவும் தாங்க இந்த உணவு முறையை வந்து நம்முடைய முன்னோர்கள் வழக்கத்தில் வச்சாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வேப்பம்பூ ரசமும் மாங்காய் பச்சடியும் கண்டிப்பாக செய்யணுங்க.
இதை வந்து நம்ம இலை போட்டு கடவுளுக்கு வந்து படைக்கலாம். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் வருட பிறப்பு சொல்லக்கூடிய விஸ்வாவசு வருஷம் வந்து சூரியனோட ஆதிக்கத்திலே பிறந்திருக்கிறதுனால இந்த வருஷம் ஃபுல்லாகவே சூரிய வழிபாடு அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமானதுங்க. அதனால் நீங்கள் காலையில் எழுந்திரிச்ச உடனே சூரிய வழிபாடு செய்யுங்க. இந்த தமிழ் புத்தாண்டுக்கு உரிய கடவுள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் இந்த சூரிய பகவான் தாங்க. இருந்தாலுமே இந்த சூரிய பகவானுக்கே அதிபதியாக இருக்கக்கூடியது சிவபெருமானுங்க. அப்போ சிவ வழிபாடு நம்ம செய்கிறதுமே இந்த வருஷம் ஃபுல்லாகவே நமக்கு சிறந்த ஒரு பலனை வந்து கொடுக்கும். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு சிவாலயத்துக்குமே நீங்கள் போய் வழிபாடு செய்யலாங்க. நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்கும். இதுவே நீங்கள் வைணவ முறைப்படி வழிபாடு செய்யறீங்க அப்படின்னா சூரிய நாராயண பெருமாளாகவே பெருமாள் வந்து காட்சி கொடுக்குறாருங்க. அவருமே நீங்கள் வழிபாடு செய்யலாம். அப்போ உங்களுடைய வழக்கம்படி இறைவனை நீங்கள் வழிபாடு செஞ்சு இந்த தமிழ் புத்தாண்டை வந்து நல்லபடியாக ஆரம்பிச்சிங்களா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கூடவே இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு இது மாதிரியான வழிபாட்டு முறையில் நீங்கள் ஏதாவது ஒன்று செஞ்சிருந்தாலுமே இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் பண்ணிக்கோங்க. இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு தொடர்ந்து பார்த்துட்டு வரலாங்க. அதுக்கு முன்னாடி கிரகநிலை கிரக மாற்றங்கள்லாம் இந்த டைம்ல எப்படி அமைஞ்சிருக்கணும், வருடத்துக்கே கிரகநிலை கிரக மாற்றம் எப்படி அமைஞ்சிருக்கணும் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரலாங்க. நவ கிரகங்கள் வந்து ராசியின் அடிப்படையில் எந்த மாதிரியான இடத்துக்கெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் இந்த விருச்சிக ராசிக்காரங்களோட கிரகநிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்துல சனி பகவான் இருக்கிறாருங்க. பஞ்சமஸ்தானத்துல ராகு பகவான், புதன் பகவான், இது கூடவே சுக்கிர பகவான் வக்கர நிலையிலும் இருக்கிறாரு. ரன்னர்ன ரோகஸ்தானத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் இருக்கிறாருங்க. களத்திரஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறாரு. பாக்கியஸ்தானத்துலன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் இருக்கிறாருங்க. லாபஸ்தானத்தில் வந்து கேது பகவான் இருக்கிறாரு. அயனசயன போகஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் இருக்கிறாரு. அடுத்ததாக கிரக மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 26/4/2025 அன்னைக்கு ராகு பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. 26/4/2025 அன்னைக்கு கேது பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாரு. 2/7/2025 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்கர நிலையை வந்து ஆரம்பிக்கிறாருங்க. 17/11/2025 அன்னைக்கு சனி பகவான் வக்கர நிவர்த்தியும் அடைகிறாரு. அடுத்ததா 6/3/2026 அன்னைக்கு சனி பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு வந்து மாறுறாருங்க. 11/5/2025 அன்னைக்கு குரு பகவான் களத்திரஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுறாரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 8/10/2025 அன்னைக்கு குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து பாக்கியஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. 18/11/2025 அன்னைக்கு குரு பகவான் வக்கரம் ஆரம்பிக்கிறாரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 21/12/2025 அன்னைக்கு வக்ர நிலையில் இருக்கக்கூடிய குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. 17/3/2026 அன்னைக்கு குரு பகவான் வகர் நிவர்த்தியம் ஆகிறாரு. இதை தொடர்ந்து இந்த தமிழ் புத்தாண்டுல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகங்களுமே ஒவ்வொரு ராசியில வந்து அமர்ந்திருக்குங்க. அந்த வகையில பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் மேச ராசியில பயணம் செய்கிறாரு. குரு பகவான் ரிஷப ராசியிலையும், செவ்வாய் பகவான் கடக ராசியிலையும், கேது பகவான் கன்னி ராசியிலையும், சந்திர பகவான் துலா ராசியிலையும் இருக்கிறாருங்க. சனி பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான் ஆகிய 4 கிரகங்களும் பார்த்தீங்கன்னா மீன ராசியில பயணம் செய்கிறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த புத்தாண்டு வந்து எப்படி அமைஞ்சிருக்குதுன்னு தொடர்ந்து பார்த்துட்டு வரலாங்க. விஸ்வாவசு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் 9வது இடத்துல பயணம் செய்கிறாருங்க.
அப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு அற்புதமான நேரம் அப்படின்னே சொல்லலாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்க ரொம்ப நாளாக குழந்தை இல்லாமல் ஏக்கப்பட்டு கவலைப்பட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த டைமில் வந்து குழந்தை பாக்கியம் எல்லாமே கிடைக்க போகுதுங்க. அதுவும் நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் அமைய போகுதுங்க. அதனால நீங்கள் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கீங்க. ட்ரீட்மெண்ட் ஏதாவது நீங்கள் எடுத்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் கூட இந்த டைமில் சக்ஸஸ் ஆகுங்க. ஒரு சில விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா திருமண தடையெல்லாம் ஏற்பட்டு இருந்திருக்குங்க. அது எல்லாமே இப்போ விலக போகுது. நீங்களா வரன் தேடி போயும் கிடைக்காதது எல்லாமே இப்போ உங்களை தானாக தேடி வந்து கல்யாணம் அப்படிங்கிறது நிச்சயமாக நடக்க போகுதுங்க. எந்த ஒரு முடிவு எடுத்தாலுமே உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய வகையில தான் இந்த டைமில் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. முக்கியமாக இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பணவரவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குதுங்க. அதாவது பணவரவு வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். எங்கேயாவது நீங்கள் வெளியில் கொடுத்துருந்த பணம் எல்லாமே இப்போ உங்கள் கைக்கு வந்து திரும்ப கிடைக்குங்க. வசூல் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுனால பண வரவு அப்படிங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ பணத்தை வந்து நீங்கள் எதிராவது முதலீடு கூட செய்யலாங்க. நல்ல ஒரு லாபம்லாம் உங்களுக்கு கிடைக்கும். தொழிலில் இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தொழிலை நீங்கள் விரிவாக்கம் செய்கிறது, இல்லை புதுசாக ஆரம்பிக்கிறது, வேறு இடத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணுறது, இது மாதிரிலாம் நீங்கள் பண்ணலாங்க. ஏன்னா தொழிலை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம்லாம் கிடைக்க போகுது. வருமானத்துலேயும் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. எந்த ஒரு குறையுமே ஏற்படாது. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த கடன் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை எல்லாமே இப்போ அடியோடு முடிய போகுதுங்க. திறமையான பேச்சு சாதுரியம் இருக்கிறதுனால உங்களுடைய தொழில் வியாபாரத்தை நீங்கள் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக இருக்குதுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ் மேலே சக்ஸஸ் தான் கிடைக்க போகுது. இதுவே வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களா இருக்கிறீங்க அப்படின்னா வேலையிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு காத்துட்டு இருக்குதுங்க. அப்போ ஆஃபீஸில் வந்து உங்களுக்கு நிறைய பொறுப்புகள்லாம் கொடுத்து புதிய பதவியிலேருந்து உங்களை உட்காரப்பாங்க. சம்பள உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னா அது எல்லாமே கண்டிப்பாக கிடைக்குங்க. கூட வேலை செய்கிறவங்க கிட்டயும் நல்ல ஒரு சுமூகமான சூழ்நிலை தான் உருவாக போகுது உங்களுக்கு. கர்ம நாயகனா விளங்கக்கூடிய சனி பகவான் உங்க ராசிக்கு 5வது இடத்துல வராருங்க. இது வரைக்கும் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியால பொருளாதார சிக்கல்லாம் ஏற்பட்டிருக்குங்க. அதுவும் கடன் பிரச்சனையெல்லாம் இருந்திருக்கும். ஆனா இனிமேட்டுக்கு பாத்தீங்கன்னா எல்லா விதமான சிக்கலுமே உங்களுக்கு நிவர்த்தியாக போகாதுங்க. ஏன்னா இந்த டைம்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் வியாபாரத்தின் மூலமாகவும் வேலைகள் மூலமாகவும் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பண வரவு அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்குதுங்க. அப்ப இந்த இஎம்ஐ பிரச்சனை, லோன் பிரச்சனை இது எல்லாத்தையுமே நீங்க சீக்கிரமா சரி செஞ்சிருவீங்க. கூட்டு தொழில் செய்கிற முயற்சி செய்கிறீங்க அப்படின்னா அதில் வரக்கூடிய வெற்றி எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக அமையுங்க. முக்கியமாக இந்த டைமில் நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா லாபம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குங்க. அதில் எந்த ஒரு சந்தேகமும் உங்களுக்கு தேவையில்ல. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. உங்களுக்கு இது நாள் வரைக்கும் இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனை கூட சரியாகி உடலில் நல்ல ஒரு ஆரோக்கிய முன்னேற்றம்லாம் ஏற்படும். குரு பகவான் இந்த தமிழ் புத்தாண்டுல இருந்து உங்கள் ராசிக்கு 8வது இடத்துல வரப்போறாருங்க. அதனால சுப காரியத்தில் ஏற்பட்டிருந்த தடைகள் எல்லாமே இப்போ நீங்க போகுது. அதாவது நீங்கள் வீடு கட்டுறது, குடி போகிறது, இல்லை வேற ஏதாவது பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறது இப்படின்னு ஏதாவது சின்ன சின்ன தடையெல்லாம் ஏற்பட்டிருக்கும். அது எல்லாமே இப்போ சரியாகிடுங்க. பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கணும். ஏன்னா பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல வந்து சின்ன சின்னதாக பிரச்சனை வரலாம். அப்போ பார்த்தீங்கன்னா இது மாதிரி விஷயத்துல இருந்தால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உங்கள் ராசிக்கு 4வது இடத்துல ராகு பகவான் பயணம் செய்கிறாருங்க.
அப்போ பார்த்தீங்கன்னா கேது பகவான் 10ஆம் இடத்துல வராரு. முக்கியமாக இந்த ராகு பகவானோட அமைப்பால் பார்த்தீங்கன்னா சுப செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் இவங்க மூலம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்பாராத பண விரயங்கள்லாம் உண்டாகலாம். கேது பகவான் இருக்கிற இடத்த பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதிய முதலீடுகளாக சிக்கலை ஏற்படுத்துங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா புதுசாக அங்கீகாரம், வாய்ப்புகள் எல்லாமே நிறைய கிடைக்குங்க. அப்போ உங்கள் திறமையை வந்து நீங்கள் வெளிப்படுத்த முடியும். அரசியல்வாதியாக இருக்கக்கூடிய பட்சத்தில் எதிர்பார்த்த இடத்துல இருந்து நீங்கள் எதிர்பார்த்த உதவி எல்லாமே கிடைக்குங்க. ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மார்க்லாம் கிடைக்குங்க. இது கூடவே ஃபேமிலி ரீதியாக உங்களுக்கு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் நல்ல ஒரு அந்யோன்யம் அதிகமாகும். ஆன்மீகத்திலேயும் நாட்டம் வந்து உங்களுக்கு அதிகமாகுங்க. அப்போ புதுசாக கோயிலுக்கெல்லாம் நீங்கள் போயிட்டு வருவீங்க. இது மாதிரியான பலன்கள் தாங்க இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு விருச்சிகராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது. பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையில வரக்கூடிய குரு ஓரையில் தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் வஸ்திரம் அணிவித்து அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. சுப காரியங்களில் இருந்து வந்த தடைகள் எல்லாமே நீங்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.